அண்மை செய்தி. கரூர் Vijay பிரச்சாரத்தில் 41 பேர் பலியான சம்பவம் தொடர்பாக NDA சார்பில் உண்மை கண்டறியும் குழு அமைத்தார் JP Nadda. இது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கவிருக்கிறார் செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், விவரங்கள்.
கரூரில் நேற்று முன்தினம் நடந்த Vijay யின் தேர்தல் பரப்புரை கூட்டத்திலே உடல் நசுங்கி மிதிபட்டு 41 பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் நாடு முழுவதையும் ஒரு அச்சத்தில் உறைய வைத்திருக்கின்றது. இந்த நிலையில்தான் பலரும் அந்த சம்பவத்தில் உயிரிழந்த நபர்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு தங்களுடைய ஆறுதலை தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் தற்பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பிலே ஒரு உண்மை கண்டறியும் குழு JP Nadda உள்ளிட்டவர்களுடைய ஆலோசனையின் பேரில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதன்படி கரூரிலே Vijay மேற்கொண்ட பிரச்சாரத்தின் பொழுது உயிரிழந்த 41 பேருடைய மரணத்திற்கு பின்னணியில் இருந்த காரணங்கள் தொடர்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் இந்த உண்மை கண்டறியும் குழுவினர் ஆய்வு மேற்கொள்வார்கள் என்று கூறப்பட்டிருக்கின்றது. அந்த குழுவிற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேமமாலினி தலைமை தாங்குவார் எனவும், அந்த குழுவிலே மக்களவை உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய மற்றும் மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கக்கூடிய பலரும் இடம்பெற்றிருக்கின்றார்கள். அதன்படி அனுராக் தாக்கூர், தேஜஸ்வி சூர்யா, ரேகா சர்மா உள்ளிட்டவர்கள் எல்லாம் அந்த உண்மை கண்டறியும் குழுவில் இடம்பெற்றிருக்கின்றார்கள். இவர்கள் கரூரிலே கூட்ட நெரிசல் எப்படி ஏற்பட்டது என்பதை கண்டறிவதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய நாடாளுமன்ற குழுவினர்கள் என்ற அடிப்படையிலே இந்த உண்மை கண்டறியும் குழுவினர் கரூருக்கு நேரில் சென்று பாதிக்கப்பட்ட மக்களிடம் ஆய்வு மேற்கொள்வார்கள் எனவும், அவர்களுடைய கருத்துக்களை கேட்டறிந்த பிறகு அங்கே செய்யப்பட்டிருந்த ஏற்பாடுகள், அங்கே ஒதுக்கப்பட்டிருந்த இடம் உள்ளிட்டவற்றை எல்லாம் நேரில் பார்த்தறிந்து அதன் தொடர்ச்சியாக தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய JP நட்டாவிடம் தங்களுடைய அறிக்கையை சமர்ப்பிப்பார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்திக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஹேமமாலினி அவர்கள் தலைமையிலான இந்த குழுவிலே அனுராக் தாக்கூர், தேஜஸ்வி சூர்யா, ரேகா சர்மா உள்ளிட்டோர் இடம்பெற்றிருக்கின்றார்கள். ஏற்கனவே மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று மத்திய அரசினுடைய பிரதிநிதியாக கரூருக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களை எல்லாம் சந்தித்து ஆறுதல் தெரிவித்திருக்கின்றார். மேலும் மத்திய அரசு 2 லட்சம் ரூபாய் என்ற அளவிலே இழப்பீட்டை அறிவித்திருக்கின்றார்கள். உயிரிழந்தவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு அது வழங்கப்பட இருக்கின்றது. இந்த நிலையில் இதனுடைய பின்னணியில் ஏதேனும் அரசியல் காரணங்கள் இருந்தனவா, அரசியல் அழுத்தங்களால் காவல்துறையினர் ஏதேனும் அந்த பகுதியிலே முழு அளவிலான பாதுகாப்பை வழங்க தவறிவிட்டார்களா என்ற பல்வேறு கோணத்திலும், அல்லது காவல்துறையினருடைய நிபந்தனைகளை மீறியதுதான் இந்த விபத்துக்கு காரணமா என்ற பல்வேறு கோணங்களிலே இவர்கள் ஆய்வு மேற்கொண்டு அந்த ஆய்வு முடிவுகளை பாஜகவின் தேசிய தலைவராக இருக்கக்கூடிய JP நட்டாவிடம் வழங்குவார்கள் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது.
தகவல்களுக்கு நன்றி ராஜகுமரன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.